பையன்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவன் எப்போ பேசும்போதுமே நான் யோசிச்சிருக்கேன். செம்மையான பாயிண்ட்ஸாக இருக்கும், ஃபாஸ்ட்டாக சொல்லுவான். அதே நேரம் வந்துட்டு ரொம்ப கரெக்டான பாயிண்ட்ஸாக சொல்கிற மாதிரி நான் கவனிச்சிருக்கேன். அதே மாதிரி நேற்று என்ன சொல்கிறான்னா, சௌந்தர்யா அண்ட் ஜாக்லின் கூட பேசிகிட்டு இருக்கான் முத்துக்குமரனை பற்றி. முத்துக்குமரனோட கிராஃப் வந்து நாங்கள் வைல்ட் கார்ட்ஸ் என்ட்ரி ஆகும்போது அப்படியே மாறிடுச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு டூ வீக்ஸ் பார்த்தீங்கன்னா முத்து ஒரு செம்ம ஹைட்டு செட் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் அப்படியே குரூப் கேம் விளையாடிட்டே இருந்தான், நல்லா தான் விளையாண்டுட்டே இருந்தான். திடீர்னு பார்த்தா இந்த இண்டிவிஜுவலாக பிரித்ததுக்கப்புறம் அவன் ரொம்ப அண்டர் ப்ளே பண்ணுறான். நான் முத்துக்கே தெரியும், இந்த விஷால் இவங்க எல்லாருமே சத்யா இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, முத்துவை சேர்த்துக்கலங்கிறது முத்துக்கு நல்லா தெரியும். ஏன்னா நான் டைரெக்டாகவே பேசியிருக்கேன். இப்போ முத்து சொல்லியிருக்கான், தெரிஞ்சுட்டு சும்மா ஒரு பாவலா பண்ணிட்டு தான் அவங்க கூட பேசிகிட்டு இருக்கான். முத்துவே சொல்லியிருக்கான், அவங்க கூடலாம் பாவலா பண்ணி பேசலைன்னா என்னால் அந்த வீட்டில் இருக்க முடியாது அப்படிங்கிறத. ஸோ ரியல் ஃப்ரெண்ட்ஸ் அவங்கெல்லாம் கிடையாதுங்கிறது முத்துக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ராயன் சொல்கிறான். சொல்லிட்டு அவன் வந்து ஃபுல்லாக அண்டர் ப்ளே பண்ணுறான். இப்போது இப்போ இந்த வீக் நீ நோட்டீஸ் பண்ணி பார்த்தேனாலே இண்டிவிஜுவல் ஆனவுடனே அவனோட வல்னரபிள் சைடு கொஞ்சம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. கேம் இண்டிவிஜுவல் ஆன உடனே அதாவது தன்னோட வீக் சைடு கொஞ்சம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த வீக் ஃபுல்லாகவே நீ பார்த்தேன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மர் அந்த மாதிரி சூஸ் பண்ணும்போது மார்னிங் டாஸ்க்குக்கு எல்லாத்துக்குமே வந்து ராணவ் அந்த மாதிரி யாரும் திரும்பி கேட்காத ஒரு வீக் பர்சன்ஸாக தான் அவன் சூஸ் பண்ணிகிட்டு இருக்கான். முத்து நாமினேஷன்லேயும் இல்லை. அடுத்த வாரம் பாரு தீயாக விளையாட போகிறான், செம்மையாக விளையாட போகிறான். நெக்ஸ்ட் வீக் நாமினேஷனுக்கு எப்படியும் வருவான். வந்தான்னா பயங்கரமாக இருக்கும் அவனோட விளையாட்டு. ஃபுல்லாக ஸ்ட்ராங் பிளேயர்ஸ் எல்லாத்தையும் போட்டு அடிப்பான். ஸ்ட்ராங் பிளேயர்ஸ்னால் யாரெல்லாம் இருக்காங்க? தீபக், சத்யா, சாரி தீபக் அண்ட் விஷால், விஜய் விஷால், அருண், இவங்கெல்லாம் ஸ்ட்ராங் பிளேயர்ஸ். ஸோ ஒரு ஒரு ஸ்ட்ராங் பிளேயரையாக போட்டு அடிக்க போகிறான், செம்மையாக விளையாட போகிறான் அடுத்த வீக். நீங்கள் வேணால் பாருங்கள், அவன் வேணும்னு அண்டர் ப்ளே பண்ணிட்டு இருக்கான். எப்படி இருக்குது அப்படி முதல்ல இப்போதைக்கு ஒரு ஃபஸ்ட்டு இது வந்த உடனே இண்டிவிஜுவல் கேம்னு ஆனவுடனே கொஞ்சம் அண்டர் ப்ளே பண்ணி கேமை செட் பண்ணுறான். செட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீக் இறங்கி அடிப்பான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ராயன் வந்துட்டு முத்துக்குமரனை நம்மளெல்லாம் விட பெரிய மொரட்டு ஃபேனாக இருப்பான் போல இருக்கு ராயன் முத்துக்குமரனுக்கு. ஸோ முத்துக்குமரனை பற்றி அப்படி சொல்கிறாரு. ஸோ ராயனோட அந்த அனாலிசிஸ் கரெக்டாக நெக்ஸ்ட் வீக் முத்துக்குமரனோட ஆட்டம் வெறி ஆட்டம் ஆரம்பமாகுமா இல்லை சாச்சனாவால் கொஞ்சம் டவுன் ஆகுமா, என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.